நாங்கள் ஒரு நாற்பது பர்சன்ட் தரோம், ஒரு ஐம்பது பர்சன்ட் தரோம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்சனர் நலசங்க திருச்சி பேரவை அரியலூர் கிளை சார்பிலான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. அச்சங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்த பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் ஜெயச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறும்போது, அகவிலைப்படி உயர்வு, மருத்துவ திட்டம், பென்ஷன் உயர்வு, வாரிசுகளுக்கு வேலை உள்ளிட்டவைகளுக்காக நாங்கள் போராட்டக் களத்தில் இருக்க வேண்டிய சூழலுக்கு இந்த அரசு எங்களை தள்ளி உள்ளது என்று கூறினார். மேலும் அகவிலை படியினை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் பல்வேறு ஆணைகளை பிறப்பித்தும் நிர்வாகமும் இந்த அரசும் கண்டுகொள்ளவில்லை என கூறினார். மேலும் அகவிலை படையினை உடனே வழங்க வேண்டும் எனவும், எந்த சூழ்நிலையிலும் நீதிமன்றத்தை காரணம் காட்டாமல் எங்களுக்கு வழங்க வேண்டும், ஒருவேளை அவர்கள் அகவிலைப்படி வழங்குவதை புறக்கணித்து இந்த அரசாங்கம் வேறு ஒரு தவறான நிலையை கையில் எடுக்கும், ஆனால் கொடுக்காமல் நிறுத்துவதற்கு வழிகளை அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து கொண்டே இருந்தால் பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாநிலம் தழுவிய பேரியக்கத்தை நடத்தி இந்த அரசாங்கத்தை இறங்கி வர வைப்பதற்கு உண்டான வகையில் எங்களுடைய போராட்டம் வலுவாக இருக்கும் என தெரிவித்தார். அரியலூர் செய்திகளுக்காக எஸ் பி ராஜா.